Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு புட்டு recipe தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த புட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 90 கிட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு மாவில் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் அது என்ன மாவு, எப்படி இந்த புட்டு செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு தான் எடுத்திருக்கேன். பால்வாடியில் கிடைக்கும் இல்லையா, ஸோ அந்த சத்து மாவு தான். இப்போல்லாம் வந்து இந்த சத்து மாவு வந்து அடிக்கடி கிடைக்கிறது இல்லை. நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இந்த மாவு வந்து ரொம்ப நிறையவே கிடைக்கும். இதில் வந்து நம்ம கொழுக்கட்டை, ரொட்டி, நிறைய புட்டு இந்த மாதிரி வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாவு ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இதில் என்னென்ன சத்து இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த பேக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வெல்லம்லேருந்து சோயா மாவு, நிலக்கடலையிலேருந்து எல்லாமே சேர்த்துருக்காங்க. இதில் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ்னு நிறைய இருக்குது. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு 6 மாதத்துலேருந்து நம்ம வந்து இதை கொடுக்கலாம். இப்போ வந்து குழந்த பிறந்த உடனே குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து இது கிடைக்கிறதில்ல. ஒரு நேரம் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து ரெசிபியாக நிறைய recipe செய்யலாம். இதில் செஞ்சு கொடுங்க. அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து ஒரு புட்டு வந்து நான் செய்ய போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து என்னோடய பொண்ணுக்கும் என் பையனுக்கும் இந்த சத்து மாவு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சத்து மாவு வாங்கிட்டு வந்துட்டாலே நான் செய்யலை அப்படின்னாலும் என் பொண்ணும் என் பையனும் அதில் ஏதாவது வந்து புட்டோ இல்லை ஏதாவது கொழுக்கட்டையோ அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க அவங்களாவே. இன்றைக்கி வந்து புட்டு வந்து செய்ய சொன்னாங்க, அதை தான் வந்து செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாவு வந்து நான் வந்து ஒரு கடாயில் வந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம சலிக்கணும் அப்படிங்கிறது தேவையில்லை. மாவு வந்து ரொம்பவே சுத்தமாக நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சலிக்கவே தேவையில்லை. எந்த ஒரு குப்பையுமே இதில் இருக்காது. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அப்படியே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ தேவையான அளவுக்கு இந்த சத்து மாவு வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நான் இப்போ இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். பாருங்கள், மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கையில் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி கொரோனா கொரோனையாக நர நரன்னு இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இது அந்தளவுக்கு இல்லை. ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக ரொம்ப வந்து சுத்தமாக வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் சலிக்காமையே செஞ்சுக்கலாம். இப்போ வெந்நீர் வந்து இது கூட சேர்த்து நம்ம புட்டு செய்வோம் இல்லையா, நல்ல ஒரு மாதிரி பொல பொலன்னு பதத்துக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நிறைய வந்து தண்ணி சேர்த்தாதீங்க. ரொம்ப கொஞ்சம் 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 கம்மியாக சேர்த்து சேர்த்து கையில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வெந்நீர் வந்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இருக்கும்போதே மாவு வந்து நல்லா வெந்து வந்துடும். ஸோ அதுக்காக தான் வந்து வெந்நீர் எடுத்துக்கணும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், இப்படி வந்து இருக்கணும்.
ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து நர நரன்னு இருக்கக்கூடாது. கையில் எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழுத்தம் கொடுத்தா ஒரு கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு ஒரு மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நான் கொஞ்சமாக வந்து சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். இனிப்பு வந்து இருக்கும் இந்த மாவுலேயே, இருந்தாலும் வந்து நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் இனிப்பு இன்னும் கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து கொஞ்சமாக இனிப்பு நான் சின்ன ஸ்பூனில் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து பெரிய ஸ்பூனில் வந்து கணக்கு எடுத்துக்கோங்க, அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். இனிப்பு வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் அப்படியே கூட செஞ்சுக்கலாம். கூடவே வந்து சர்க்கரை சேர்த்துட்டு, சர்க்கரை வேணாம் அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே வந்து நான் இந்த குடம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து புட்டு குடம் இல்லையா? ஸோ இதில் வந்து நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா வந்து நம்ம தண்ணி வந்து நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புட்டை வந்து இதில் வச்சோம் அப்படின்னா 2 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து மாவு வந்து போட்டு அதில் வச்சுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாகும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வைங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக நான் தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ தேங்காவோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்தளவுக்கு நல்லா வந்து மாவு பொல பொலன்னு இருக்கணும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தேங்காய் புட்டு குடம், அதாவது குழா புட்டு குடம் இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து நான் வந்து இன்றைக்கி புட்டு செய்ய போகிறேன். நீங்கள் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து இட்லி பானையில் வச்சு அவிச்சு கூட எடுத்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி புட்டாக சாப்பிடும்போது. அதனால் வந்து எப்பயுமே நான் வந்து செஞ்சால் நான் வந்து அந்த புட்டு குடத்துல தான் செய்வேன். ஸோ மாவு ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த புட்டு குழாயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம எப்போவுமே வந்து குழா புட்டு செய்யும்போது பார்த்திங்கன்னா மாவை எடுத்து அந்த குழாயில் போட்டு நம்ம வந்து ரொம்ப வந்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது. ஜஸ்ட் வந்து மாவை போட்டு அப்படியே விட்டுறணும். நீங்கள் வந்து கையில் அழுத்தி கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து புட்டு ரெடியாகி எடுக்கும்போது ரொம்ப அழுத்தமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து சாஃப்டாகவும் இருக்காது, புட்டு வந்து ரொம்பவே கெட்டியாக இருக்கும், அது நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி மாவு போட்டுட்டு நீங்கள் வந்து அழுத்தாதீங்க, அப்படியே வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நான் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி வச்சுட்டிங்க அப்படின்னா புட்டு வேக லேட் ஆகும். நல்லா வந்து தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வந்து நல்லா வெந்துடும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீழே வந்து தேங்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் மேலே வந்து புட்டு மாவு சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக மறுபடியும் வந்து தேங்காய் சேர்த்துட்டு சேர்க்குறேன். நீங்கள் வந்து தேங்காய் இல்லாமல் செய்யலாம். நடுவில் வந்து வேணும்னாலும் தேங்காய் வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அந்த புட்டு ரெடி ஆயிடுச்சு. ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷத்தில் வேக வச்சு எடுத்தாச்சு. ஸோ சூப்பரான சத்து மாவு புட்டு வந்து ரெடி ஆயிரும். இதை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த சத்து மாவில் செஞ்ச மாதிரியே இருக்காது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக வீட்டில் வந்து இந்த மாதிரி சத்து மாவு இருந்துச்சு அப்படின்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் வந்து சின்ன குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா பால் வந்து சேர்த்து சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்த்தி ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரெசிபியில் நான் மீட் பண்ணுறேன். Thank you.